என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, எண்ணாகமத்தின் புத்தகத்தில் 32வது அதிகாரத்தில் 11வது வசனத்தில், உத்தமமாய் என்னை பின்பற்றின கேனேசியனான எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப்பும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இடத்தில் காலேப்பையும் யோசுவாவையும் எப்படி சுட்டி காட்டுகிறார் பாருங்கள். அவர்களை தவிர உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்த காலேப், யோசுவா என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இடத்தில் சுட்டி காட்டுகிறார். அந்த இடத்தில் இவர்களை தவிர மற்ற ஒருவரும் என்னை உத்தமமாய் பின்பற்றி வரவில்லை என்று சொல்லுகிறார் பாருங்கள். 6 லட்சம் புருஷர்கள் நிறைந்த அந்த பாளையத்தில் இந்த 2 பேரை தவிர மற்ற ஒருவராகிலும் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றி போகவில்லை பாருங்கள். அப்படி என்று சொன்னால் சற்று நிதானித்து பாருங்கள், எத்தனை லட்சம் பேர்கள் இடறி போனார்கள் பாருங்கள். அத்தனை பேரும் இடறி போனாலும் இந்த 2 பேர் மாத்திரம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உண்மையும் உத்தமமாய் பின்பற்றி வந்தார்கள் பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, நீங்களும் நானும் இப்படிதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உத்தமமாய் பின்பற்றி போக வேண்டும். ஏனென்றால் இந்த கடைசி நாட்களில் எத்தனையோ பேர் இடறி போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து மற்றவர்களும் சாக்குப்போக்குகளை சொல்லி இடறி போய் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இவர்களே இப்படி செய்து விட்டார்கள், அவர்களே இப்படிப்பட்ட காரியத்தை செய்து விட்டார்கள், நான் செய்வதில் என்ன தவறு இருக்கிறது என்று சொல்லி தங்களை நியாயப்படுத்துகிற ஒரு கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இவர்களே விழுந்து விட்டார்களே, அப்படி இருக்க நான் எப்படி நிற்க முடியும் என்று சொல்லி தாங்கள் விழுந்து போனதை நியாயப்படுத்துகிற ஒரு கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். 6 லட்சம் புருஷர்களில் இந்த 2 பேர் மாத்திரம் மற்றவர்கள் விழுந்து போனாலும் விழாமல் கர்த்தருக்கென்று உறுதியாய் நின்றதை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, இந்த கடைசி நாட்களில் நீங்களும் நானும் இப்படிதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சி உள்ளவர்களாய் நம்முடைய ஓட்டத்தை ஓடி ஜெயமாய் முடிக்க வேண்டும் பாருங்கள். அநேகருக்கு நாம் சாட்சிகளாய் நிற்க ஆரம்பிப்போம். விழுந்து போன மற்றவர்களும் எழுந்திருக்கத்தக்கதாய் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உண்மையும் உத்தமமாய் பின்பற்றி போக ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.